நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட சிவராஜன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல்.
வடகிழக்கு பருவமழை காலம், பனிக்காலமும் தொடங்குது. மழை எப்போது பெய்யும், குழந்தை எப்போது பிறக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாதுன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு.
காஞ்சா காஞ்சி கெடுக்கும், இல்லைன்னா பேஞ்சு கெடுக்கும்னு ஒரு சொலவடை சொல்லப்படுவதுண்டு. நகர்ப்புறங்களில் குறைச்சலா பெய்திருக்கு, வெளிப்புறங்களில் நிறைய பெய்திருக்கு. நகர்ப்புறங்களில் பெய்கிற மழை தண்ணி வடியவே வாய்ப்பில்லாமல் அப்படியே அங்கங்கே தேங்கி நின்று நோய் நொடிகளை உண்டு பண்ணுது. சுத்தம் சுகாதாரம் பேணணும். அப்போ தான் நோய் நொடிகள் நம்மளை அண்டாமல் பார்த்துக்க முடியும். நாமளும் வடிகால்களை சுத்தமாக வச்சுக்கிறது கிடையாது. 10 நாள் 20 நாளில் பெய்ய வேண்டிய மழை ஒரு நாள் 2 நாளில் பெய்தால் எதையும் கட்டுப்படுத்த முடியாத நிலை. இது நம்ம வயக்காட்டுக்கும் ஓரளவுக்கு பொருந்தும். நிறைய மழை தண்ணி தேங்கி இருக்கும் வயல்களில் தண்ணியை வடிக்கணும். அதுக்கு வடிகால் வாய்க்கால்களை சுத்தமாக வச்சுக்கணும். சிவராஜன் ஐயா, தண்ணி வடியாமல் எந்த உரமும் வயலில் போடக்கூடாது. பூச்சிக்கொல்லி நோய்க்கொல்லி மருந்துகளை தெளிக்கக்கூடாது. வயலில் தண்ணி வடிஞ்ச பிறகு ஏதாவது ஒரு மேலுரம் போட்டுக்கலாம். ஏக்கருக்கு 22 கிலோ யூரியா, 5 கிலோ வேப்ப புண்ணாக்கு ரெண்டையும் கலந்து ஒரு ராத்திரி வச்சிருந்து மறுநாள் ஒரு 15-20 கிலோ பொட்டாஷ் உரத்தை சேர்த்து ஓர் ஏக்கரில் மேலுரமாக போட்டால் நெற்பயிர் தெம்பாக வளரும். நல்ல மழை பெய்ததுனால பூச்சி நோய் பாதிப்பு எதுவும் இருக்காது. அது எந்த பயிராக இருந்தாலும் சரி. தென்னையில் கூட பாருங்க, ரூகோஸ் வெள்ளை ஈயினுடைய தாக்குதல் அங்கங்கே நிறைய இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த மழையினால் அது தெளியும். அதனால் எப்பவும் வயலை சுற்றி பார்த்துக்கிட்டே வரணும். பயிரை பார்க்கணும், கடனை கேட்கணும். அப்போ தான் ரெண்டும் வீடு வந்து சேரும்.
அப்புறம் சிவராஜன் ஐயா, போன மாசத்துல கூட்டுறவு வார விழா முடிஞ்சுது.
நவம்பர் மாசத்துல. இந்த நேரத்தில் ஒரு நல்ல வித்தியாசமான செய்தி. உங்களுக்கு தெரியும், ராஜபாளையம் அப்படின்னாலே நாய் அப்படின்னு சொல்லுவீங்க. இது நம்மூர் வகை சிறந்த மோப்பநாய், உள்ளூர் இனம். இந்த ஊரில் ஒரு கூட்டுறவு நாய் வளர்ப்போர் சங்கம் இருக்கான். ராஜபாளையம் கோஆபரேட்டிவ் கென்னல் சொசைட்டின்னு பேர். இந்த சங்கத்தில் உள்ளூர் இனங்களான ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கோம்பை போன்றவை தேவைப்படுவோருக்கு இந்த சொசைட்டிலிருந்து நாய்க்குட்டிகளை கொடுக்குறாங்க. முன்பணம் கட்டிட்டா அவங்களே கொண்டாந்து கொடுத்துட்றாங்களாம். கூட்டுறவு இல்லாத இடமே இருக்க முடியாது என்பதற்கு இதுவும் ஓர் உதாரணம். இனிமேற்கொண்டு நெல் பயிரிடுவோர் கூட்டுறவு சங்கம், கரும்பு சாகுபடியாளர்கள் கூட்டுறவு சங்கம்னு ஒவ்வொரு பயிர் சாகுபடியாளர்களும் சேர்ந்து ஒரு கூட்டுறவு சங்கம் துவங்கலாம் போல இருக்கு. நமக்கு என்னன்னா, எப்படியாவது நமது விவசாயிகள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒற்றுமையாக இருந்தா நல்லா இருக்குங்கிற எண்ணம் தான். ஒன்றா சேருவாங்களா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.